ரோட்ல அதுல ஒரு பெரிய ஒரு பில்டிங் கொண்டு கட்டினேன் ஒரு சின்ன இடத்துக்குள்ள. உண்மையாகவே என்னடா அந்த சந்தி என்றது எதிர்வரும் காலத்துல முக்கியமாக வர போற இடம். அந்த இடத்துல பெரிய பில்டிங், 4 மாடி பில்டிங் கிட்ட கட்டினேன். என்னண்டு ஆர்டிஏ அப்ரூவல் கொடுத்துருக்குதா? அந்த இல்லை, ஒரு சின்ன இடம் ஆர்டிஏ கல்ல இங்கே தொங்கல்ல நிற்குது.
தம்பி சொல்லுங்க.
jaffna ல டவுன் ஏரியாவில் மறைச்சு கட்டி ஃபுல்லாக மூடி கட்டினேன். ஆனால் முதல் வந்து அனுமதி கொடுக்க இல்லை. பிறகு இப்போ கிட்டடியில தான் மாநகர சபையில் அழுத்தம் பிரயோகித்து தான் குடுவட்ட என்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம் ஒன்னே நான்
பிஓஏ கொடுத்ததா முதல் அனுமதி? முந்தி கொடுக்க இல்லையென்று கேள்விப்பட்டேன்.
Signal light, that is the internal light. Second proposal, additionally five signal light, eight
அதை போய் இப்போ எல்லாம் மறைச்சு அடைச்சி கட்டினேன். நான் அந்த கல்லையும் பார்த்தேன்னா ஒரு கொஞ்ச இடம் தான் ஆடிய கல் பதிச்ச இடத்துல இருந்து உள்ளுக்க வருது உண்டு. ஒருக்கா வடிவா பாருங்க. என்னடா யாழ்ப்பாணம் இப்படியே இருக்க போறது இல்லை, நாங்கள் இருக்க போறது இல்லை. ஒரு காலத்துல ஒருக்கா சிக்னலும் வருது அதுல. அப்ப நாங்கள் இன்றைக்கு சிக்னல் போடுறதுக்கு இடம் இல்லாம இருக்கிறோம். சிக்னல் போடக்க இடம் தர்றீங்களா தர்றீங்களான்னு அடிவடினா. ஆனா இன்றைக்கு அந்த இடத்துல மறைச்சு கட்டி கட்டுப்படினா சிரிக்கிறீங்க அதிகாரிகள். நான் சொல்லி முக்கியமான இடம்.
කුමරන් මන්ත්‍රීතුමා, ඒ ප්‍රශ්නේ වැරදිද jaffna මේ ඩිවිෂනල් ඩෙවලොප්මන්ට් කමිටි එකේ කතා කරන්ද?
ம்
Jaffna டிவிஷனல் கமிட்டியில் கதைப்போம்.
අපි මෙහෙම කරන්නම්. ඔබතුමාලගේ මේ ට්‍රැෆික් ලයිට්ස් වලින් දැනට අනුමත කරලා තියෙන තුනයි, ඉතිරි ඒවා චීෆ් ඒ ඉතිරි ඒවා අපිට සර්වේ කරන්න කොච්චර කාලයක් යයිද?
සර්වේ කරලා තියෙනවා sir. Survey
Out of this 21, all 21?
Survey ம்
Earlier means when?
Last year. ம் ம்
Okay, other five rejected.
Rejected. They rejected.
So within this 21, they have gave.
It is new
Okay, but even within this 21, do you see that the rejected five also?
Yeah, this rejected five also there. Yeah, what is the reason of the rejected? Rejected, maybe the space is not available, or what is the reason?
I think they are normally about 100 from the junction, 150 meters we have the two-lane road. So most of the places we have corners with buildings. So
But then never we can build the signal lights.
Yeah, because there's a requirement. So otherwise it will increase the congestion. அதை நாங்கள் என்னன்னா கன்னடத்தில் வந்து பில்டிங்ஸ் இருக்குது.
Building.
அந்த corner.
Sunday.
இல்லை, 150 மீட்டர் நாங்கள் ஒரு சந்திலிருந்து ரோட்லேயும் இருக்கு, ஆர்டிஏ ரோட்லேயும் இருக்கு.
Oh.
மற்ற ரோடு இப்போ ஆர்டிடி ரோடு இல்லை பிரேசர் ரோடு வரைக்குள்ள வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கு.
இப்போ இதில் நீங்கள் பார்த்து இதில் நாங்கள் பார்க்கணும்னா மருதனாமடம் அப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்தது இலுப்பேடி ஜங்ஷன் இருக்குது. அது பலாலி ரோட்டும் இல்லை, அது இலுப்பேடி ஜங்ஷன் சரியா வராது அப்படியா?
அதெல்லாம் பார்க்கறது சார் இன்னும் அது
நீங்கள் உங்களோட ப்ரொபோசல் சொல்லுங்க.
இல்லை, இந்த முதல்ல முன்னுரிமை சியாமனம் இருக்கிறீங்க, பிரதேச செயலாளர் இருக்கிற முன்னுரிமையில்
முன்னுரிமை இலிப்பேடை ஜங்ஷன்.
இலுப்பேடி ஜங்ஷன் சரி வராதா?
இல்லை, நாங்கள் என்னென்ன என்னதெல்லாம் ரிஜெக்ட் பண்ண நாங்கள் என்னென்ன ஏதோ நாங்கள் ரீசன் எடுத்து போட்டு நாங்கள் உங்களுக்கு அது எதை தான் நல்லது.
Right.
நான் எலிப்பேடை சந்தியும் அந்த ப்ரொபோசலில் வந்தது.
இந்த எட்டும் வந்தது முதலாவது proposal.
The problem is අපිට by force we can't approve this.
ஆ.
මොකද මිනිස්සු අපිට බනිනවා ඊට පස්සේ වැරදි තැනකට සිග්නල් ලයිට්ස් හයි කරොත්.
நாங்கள் பிழையான இடத்திலே
யாழ்ப்பாணம் மாவட்டத்தால் சிபாரிசு செய்யப்பட்ட இடம் மருதனாமடம் ஜங்ஷன் ஓகே. அடுத்தது Iluppedi junction, Anapanthi junction, Manohara theatre junction, Muttas Kadayadi அது சரி, Wellington junction, Kalviyankadu junction, Kaithady junction. இப்போ இதெல்லாம் மிக முக்கியமான தேவை என்று அடையாளப்படுத்தப்பட்டது.
අපි මෙහෙම කරන්නම්. RDA එකෙන් තැන බෝඩ් එකට ඔබතුමාලා ලියන්න මිනිස්ට්‍රියත් අපි උදව් කරන්නම්. මේ අත්‍යවශ්‍යම සර්වේ කළ යුතු ප්ලේසස් මොනවද කියලා අපි එතකොට සර්වේ එකක් කරවන්න. සර්වේ කරන්න කාලයක් යනවා. සර්වේ එක කරවන්න. කරවලා ඒක අනුමත වෙන ඒවාට අපි මුදල් පාස් කරන්නම් යම් ප්‍රමාණයකට.
எதிர்காலத்திலே அந்த கட்டாயமாக அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற இடத்தை நாங்கள் மதிப்பீடு செய்து அதற்கான நிதியை நாங்கள் அமைச்சூடாக ஒதுக்குவோம்.
මොකද එක එක සිග්නල් මේ ප්ලේස් එකකට සමහරලාට 200 මිලියන් විශාල මුදලක් යනවා.
300 மில்லியன் ரூபாய் அளவு ஒரு வீதி சமிக்ஞை தொகுதிக்கு முடிவடைகின்றது.
දැන් අපිට තියෙන සල්ලි ඔක්කොම ටවුන් වලට ගෙනල්ලා පුරවන්න බෑ.
அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்க நிதி அனைத்தையும் கொண்டு வந்து டவுனுக்குள்ளே நிரப்ப முடியாது.
දැන් තීව් ඒරියා වල මිනිස්සු ඉන්නවා මොකුත් නැතුව.
தீவு பகுதி மக்கள் இருக்கின்ற ஒன்றுமே இல்லாமல்
ඒ නිසා අර ඔක්කොම කොළඹට වගේ ඔක්කොම jaffna සිටිම බෑනේ.
நாங்கள் கொழும்புக்கு எல்லாத்தையும் மையப்படுத்திய மாதிரி யாழ்ப்பாணத்துக்குள்ளே அதை கொண்டு வந்து நாங்கள் நிரப்ப முடியாது.
අපි ඉස්සරහට යමුද?
அப்போ இந்த சிக்னலில் மருதனாமட ஜங்ஷனுக்குரிய எஸ்டிமேட் எல்லாம் ரெடியாக இருக்கிறதால அநேகமாக அது 147 மில்லியனுக்குரிய ஒர்க்குகள் வந்து அநேகமாக இன்னும் 2 மாதத்துக்குள்ள, அநேகமாக டிசம்பருக்கு முதல் தொடங்குற நடவடிக்கை எடுத்து அடுத்த வருஷம் 2026ஆம் ப்ரோக்ராமில் அதை போட்டிருக்கிறோம். அந்த மூன்று இதுவும் முதலாவது மருதனாமடு இது தொடங்கப்படும். அதைத் தொடர்ந்து மற்றதெல்லாம் தொடங்கப்பட்டு நெக்ஸ்ட் இயரே அதுகள் முடிவுறுத்தப்படும். குறிக்கட்டும் எட்டி குறிக்கட்டும்.
ෂයි. ආ පුරිගන්න.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த வீதி கட்டமைப்புடன் இணைந்ததாக இந்த டிரைனேஜ் சிஸ்டம் வந்து எங்களுடைய மிகவும் பலவீனமான ஒரு கட்டமைப்பாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக மிக அவதானம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. வீதிகளை அமைத்த பின்னர் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை வெள்ள பாதிப்பு.
நீங்களும் சிங்களத்திலாம் கதைக்கிறீங்க. இதில் இருக்கிற கிட்டத்தட்ட 99 வீதமான ஆட்களுக்கு தமிழ் தான் தேவையான மொழி. இப்போ நாங்கள் இதில் கதைக்கிற விஷயத்தில் இந்த வருஷம் போன வருஷம் பட்ஜெட்டில் 5000 மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளோ ஒதுக்கினது, எவ்வளோ முடிஞ்சிருக்குது, எவ்வளோ காசு இன்னும் நடக்காமல் இருக்குன்னு கூட தெரியாது. இப்போ நீங்கள் சொல்கிறது எங்கேயோ ஒரு பொன்னாலையில் ஒரு வீதியை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. இதில் மிச்ச வீதிகள் ஒதுக்கீடுகள் என்னென்னு நீங்கள் ஒரு பிரசன்டேஷனை கொடுக்கலாமே. இந்த காசு நடந்து முடிஞ்சு அதை செய்து சொன்னால் தானே தெரியும் என்னென்று. ஏன் இதை கொஞ்சம் தமிழ்லையாவது கொடுத்துருக்கலாமே. இதை நீங்கள் அவரும் சிங்கள மொழிலாம் கதைக்கிறார், நீங்கள் தார பிரசன்டேஷனும் ஆங்கிலத்திலாம் இருக்கு. இதே இதை எப்படி பார்த்துக்கொள்றது? அவருக்கு ஆங்கிலத்தை கொடுத்துருக்கலாமே. இதில் 99 வீதமானவர்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி, புரிஞ்சு கொள்ளக்கூடியமா இருக்கு.
අපි ශ්‍රීධර මන්ත්‍රීතුමා ඉදිරියේදී හදාගන්න ඔබතුමාලා භාෂා තුනෙම වැඩ කරා නම් ලේසි. අපි දැනට එතකොට එහෙමනම් අපි මේ jaffna පොන්නාලයි පොයින්ට් පෙඩ්‍රෝ රෝඩ් එකේ ඒ ප්‍රොපර් ප්ලෑන් එක හදාගන්න තමයි අවශ්‍යතාවය තියෙන්නේ. මම හිතන්නේ ඉදිරියේදී ඒ රිපෝට්ස් ඔක්කොම දෙමළ සහ ඉංග්‍රීසි දෙකෙන්වත් අඩු ගානේ හදන්න. මොකද සිංහල අය ඉතින් මෙතන ගොඩක් නැහැනේ. Right? I agree with your proposal. අපි එහෙමනම් ඉදිරියට යමුද PD? Then let's go to this Chavakachcheri.
இது
ඒකේ මොනවද තියෙනවද?
சாவகச்சேரி புலோலி ரோட் பொன்னாலை சார், நீங்கள் என்ன சொல்லுங்க.
எதிர்காலத்திலே
No, they will establish, they will have a committee meeting.
இல்லை, இப்போ Ponnalai ரோட்டுக்கு
They will have a committee meeting with the Honorable MP plus all these officials, and they will finalize the plan, and we are ready to fully fund for this project around 5 billion. This year they can start from this 400 million because RD has some money.
Sir, பொன்னால மொத்தமாக 11 கிலோமீட்டர். அதில் இந்த ப்ராஜெக்டில் வந்திருக்கிறது 3.58 கிலோமீட்டர். அதுக்குரிய நிதி 3.89 மில்லியன். அமைச்சர் கேட்க மொத்தமாக முழு ரோட்டையும் 11 கிலோமீட்டரையும் செய்யறதுக்கு எவ்வளோ எஸ்டிமேட் வேணும்னு கேட்குறேன். இப்போ அதில் இதில் போட்டிருக்க விஷயம் இப்போ செய்ய போகிற 3.58 கிலோமீட்டருக்குரிய நிதி ஒதுக்கீடு 389 மில்லியன் அவைகள்ட்ட கிடைச்சிருக்கு. அந்த வேலை தொடங்கி இருக்கணும். அமைச்சர் கேட்டது இந்த ரோடினை செய்ய வேண்டிய மொத்த கிலோமீட்டர் இதை உள்ளடக்கி எவ்வளோன்னு கேட்க 11 கிலோமீட்டர் செய்ய வேண்டி அதுக்கு எவ்வளோ மில்லியன் வேணும்னு கேட்க நீங்கள் எவ்வளோன்னு சொல்ல 4000
5 மில்லியன்,
5 மில்லியன் 5 இல்லை 5 மில்லியன் இல்லை 5 பில்லியன் 5 பில்லியன் வேணும்னு கேட்கணும்.
5 பில்லியன்.
ඊට පස්සේ අපි පොඩ්ඩක් හිටියානම් හරි. No.
5 billion, 5 billion, 5000 million.
මන්ත්‍රීතුමා. කොඤ්ඤන් ඉරිංග.
ஓ சார், இதுக்கு சார் இதில் உண்மையாக
අපිට මෙහෙම පුළුවන්. අපි මේක කරගෙන යනකොට ඔබතුමාලාට තේරෙනවා අපි කොහොමද මුදල් වෙන් කරලා තියෙන්නේ කියලා. ඒතර රූරල් රෝඩ් ප්‍රොජෙක්ට් එකට තමයි 5000 මිලියන් වෙන් කරේ. ඒකෙන් මට මතක විදියට 1.9 billion rural roads for Jaffna only. Right? 900 million Kilinochchi මට මතක විදියට. ඒ නිසා මේ 5000 මිලියන්ම යාපනයට නෑ. ඒ 5000 මිලියන්. මම හිතන්නේ ඔබතුමා මේකත් එක්ක පොඩ්ඩක් හිටියනම් ඔබතුමාට තේරෙයි.
சார்
இது இன்னும் கொஞ்ச நேரம் இந்த கூட்டத்தில் நாங்கள் தங்கி இருக்கும்போது இந்த விவரம் தெரியும்.
ඔව් ඒක තව
5000 மில்லியன் ரூபாயும் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் ஒதுக்கப்படவில்லை. அதில் 900 மில்லியன் ரூபாய் கிளிநொச்சிக்கும் 1.5 கிராமிய பாதைகளுக்கும் கூட ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனபடியால் நாங்கள் தொடர்ந்து இந்த கூட்டத்திலே தரித்திருக்கும் போது இந்த விவரங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும்.
இதில் இந்த அகலிப்பு, அதாவது வைண்டிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற அந்த ப்ரோக்ராமுக்கு கீழே நாங்கள் ரெண்டாவது ரோட் வந்து சாவகச்சேரி புலோலி ரோட். இந்த ரோட்டுக்குரிய எஸ்டிமேட் ஏற்கனவே செய்யப்பட்டிருக்கு. 3.6 கிலோமீட்டர்லேருந்து 7.5 மட்டும் 3.9 கிலோமீட்டர் 381 மில்லியனுக்கு எஸ்டிமேட் பண்ணி ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. டெண்டர் பண்ணுறதுக்கான நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு.
அந்த இந்த வீடு என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
ஓ,
டெண்டர் எடுக்கும்போது அன்றைக்கு இது என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்க?
இது இப்போ அக்டோபர் நவம்பருக்கு முதல் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு இன்னும் பேப்பர் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, அது எவல்யூஷன் செய்யணும். டெண்டர்லாம் டோட்டலாக 19 கிலோமீட்டர் சொன்னோம். இப்போ இதுக்கு ஒதுக்கியிருக்கு 3.381 மில்லியன் ஒதுக்கியிருக்கு சாவகச்சேரி புலோலி ரோடு. இது வந்து 3.9க்கு மட்டும்தான். நாங்கள் 15லேருந்து 19க்குரிய 4 கிலோமீட்டரையும் 650 மில்லியன் நெக்ஸ்ட் இயருக்கு ப்ரோக்ராமில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த 3.9 ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஓ அக்டோபர்
T
இந்த வருஷம் முடிஞ்சிருமா?
இந்த வருஷம் முடிப்போம்.
is here, no? See,
Sir?
மழைக்காலம்
Yes.
you can show him, no?
ஏழுமான மட்டும் இந்த வருஷம் எப்படியும் தொடங்கி ஏழுமான மட்டும் முடிக்கிற நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
We need the Tamil
ஆ எங்களுக்கு ஆக குறைஞ்சது 2 மாதம் படும்.
මේක මිනිස්ට්‍රියෙන් අහන්න කොච්චර වෙයිද කියලා ඔකේ ටෙන්ඩර් ඩොකියුමන්ට් එක
ஏன்னா இது ஸ்டாண்ட்ஸ்டில் பீரியட்னு சொல்லி அதுக்கே 10 நாள் இருக்குது. அதாவது டெண்டர் அவார்ட் பண்ணுறது முதல் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்குறதுக்கே 10. இப்போ வந்து நின்று டெண்டர் ப்ரொசீஜரில் சரியான இறுக்கமான நிலைப்பாடுகள் இருக்குது. அந்த ரூல்ஸ் படி போய்க்கல. அப்போ அந்த நிலைப்பாடுன்படி போய்க்கல. எங்கட பக்கம் என்று சொல்லி போட ஹெட் ஆஃபீஸ்லேயும் ஒரு பகுதி செய்கிறாங்க. எங்கட பகுதியில் 50க்கு உட்பட்டது நான் செய்துவேன் எங்கட ப்ரொவின்ஸால். அதுக்கு மேற்பட்டது வந்து ஹெட் ஆஃபீஸால் செய்வாங்க. ஹெட் ஆஃபீஸில் 400 மில்லியனுக்கு மேற்பட்டது இல்லை வந்துட்டு என்பிடி அப்ரூவல் எடுத்து தான் செய்ய வேண்டி வரும். அதாவது நேஷனல் ப்ரொக்யூர்மெண்ட், அதாவது பிளானிங் டிவிஷனுக்கு அனுப்பி அங்கேருந்து எடுக்கணும். அதனால் நாங்கள் சில பெரும்பாலான ப்ராஜெக்டுகளை 400 மில்லியனுக்குள்ளே கொண்டு வர்ற காரணம் குயிக்காக கொண்டு போகிறதுக்காக. இல்லாட்டி அங்கே இருந்த அப்ரூவல் வர்றதுக்கு எங்களுக்கு அதுக்கும் கொஞ்சம் காலம் எடுக்கும் கொஞ்சம். அதனால தான் பாருங்கள், கிட்டத்தட்ட 300 300 இருக்கிறது அளவு இருக்கிறது காரணம் வந்து நாங்கள் அதை 400 தாண்டாமல் வச்சுருக்கிறதுக்காக. அப்போ குயிக்காக செய்யலாம்னு. இல்லாட்டி நேஷனல் பிளான் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அங்கேருந்து அப்ரூவல் எடுத்து வந்த பிறகு தான் நாங்கள் டெண்டர் கால் பண்ணலாம். மினிஸ்ட்ரியில் டிலே அண்ட் இல்லை, மினிஸ்ட்ரி செய்கிறது வந்து ரெண்டு பெரிய அமௌண்ட். அப்போ அவங்க வந்து அதை சரியான விதத்தில் செய்கிறதுக்கான எடுக்கப்படுற டைம் ஃப்ரேம் ஒன்று இருக்குது. இப்போ எங்களுக்கு 50 மில்லியன்டா நாங்கள் ஓரளவு தூரத்துக்கு குயிக்காக செய்து முடிச்சிருவோம். மினிஸ்ட்ரின்னு சொல்லிக்கல அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்கிறால, அதாவது 400 மில்லியன் 300 400 மில்லியனுக்குள்ள ப்ராஜெக்டாக இருக்கிறாள், அது அந்த நிலைப்பாடு இருக்குது.
1 billion 943. මෙහෙම එකක් තියෙනවා ඔබතුමාලාගේ පැත්තට අවබෝධයක් ගන්න. අපි මේ අවුරුද්දේ බජට් එක සම්මත කරන්නේ මාර්තු 21. ඊට පස්සේ අපිට ඒප්‍රිල් වල අවුරුදු පස්සේ මැයි 6 වෙනකන් අපිට මොකුත් කරන්න බැරි වුණා. ඉලෙක්ෂන් ලෝස් අනුව සමහර වැඩ නතර කරන්න තුනා.
இந்த வருடம் மார்ச் 21ஆம் தேதியோடு நிதி ஒதுக்கீடு காலம் நிறைவடைகின்றது. அடுத்து அங்கால புது வருடம் அப்படி அங்கால தள்ளி கொண்டு போகும்போது அதுக்கு அங்கால அந்த அலுவல் அப்படியே சற்று நிறுத்தப்படும்.
ඇත්තටම මේ ඉලෙක්ෂන් ලෝස් උනත් හදලා තියෙන්නේ ඉලෙක්ෂන් කාලෙට දේශපාලන අවශ්‍යතාවලට මේ සංවර්ධන වැඩ මිස්යූස් වෙච්ච නිසා. නැත්තම්
தேர்தல் சட்டத்திலே அந்த தேர்தல் காலங்களிலே அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க முடியாது என்று கூறப்பட்டுள்ளது.
ඉතින් ඒක අපරාධයක්. නමුත් අපිට ඇත්තටම ගත්තොත් මේවා ගොඩක් පටන් ගන්න සිද්ධ වෙලා තිබෙන්නේ මැයි මාසෙ ඉඳලා.
உண்மையிலே அது பெரிய ஒரு நஷ்டம்தான். ஆனால் எங்களுக்கு அநேகமான வேலையில் தொடங்க வேண்டியுள்ளது மே மாதம் அளவில் தான்.
ඒ නිසා සමහර ව්‍යාපෘතිවල ප්‍රොකියුමන්ට් කිරීමට අදාළ කරන ඩොකියුමන්ට්ස් හදන්න යම් කාලයක් යනවා. දැන් මේ කතා කරන ප්‍රොජෙක්ට් එක ගත්තොත් මිලියන් 943ක් ලොකු වැඩක්.
இது இப்போ நாங்கள் கதைக்கிற திட்டம் வந்து 943 மில்லியன்கள். அதற்கான பெருகை திட்டங்களை செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் செல்லும்.
නමුත් මට මේක උඩින් යන්නේ නැතුව මම මේ PD ලැබුවා මෙතෙන්ට ඔබතුමාලාට මේක කියවන්නේ. එතන මන්ත්‍රීතුමාලාට සභාපතිතුමාලාට පුළුවන් මේවා ගැන තව ටිකක් අවබෝධයක් අරගෙන අර මම කිව්ව channel තුන පාවිච්චි කරලා මේවා මොනම හරි ප්‍රමාදයක් තියෙනවා නම් එක්ස්පිඩයිට් කරගන්න.
ஏனென்றால் நான் இந்த இடத்தில் இதை உங்களுக்கு மேலாக நான் விளங்கப்படுத்துவதற்கான காரணம், நான் முன்னுக்கு உங்களுக்கு ஒரு 3 வழிமுறைகளை கூறினேன். அந்த வழிகள் ஊடாக இதை ஏதாவது ஒரு விதத்திலே நாங்கள் இதை முன்னிலைப்படுத்திக் கொள்ள இயலும் என்று.
அப்போ ரெண்டாவது ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து நாங்கள் இந்த மாதம் முடிவதற்கு முதல் அவார்ட் பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு அது தொடங்கி செய்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த மழை காலங்கள் வந்தேன்னு சொன்னால் அதிலிருந்து கண்டினியூ பண்ணி செய்கிறதுக்கும் எங்களோட ஆர்டிஆல் எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஆவரங்கால் தொண்டமானார் ரோட். இது முக்கியமான ரோட், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த ரோட் முழுமையாக செய்யணும் இல்லை, முதல் அரை பங்கு அரை அதாவது 3 கிலோமீட்டர் மட்டும் செய்யணும். நாங்கள் முழு நடவடிக்கை எடுத்து முடிந்து போகிற காலகட்டத்தில் மக்கள ஒரு கோரிக்கை ஒன்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டது, முழு பாதையும் ஒரேடியாக செய்யப்பட வேண்டும் என்று. அதுக்கு பிறகு எங்களுடைய கௌரவ அமைச்சர் அவர்கள் முழு பாதையும் செய்யணும் என்று சொன்னதுனால அதுக்குரிய டோட்டல் எஸ்டிமேட், அதாவது அதுக்குரிய பெறுமதி, வேலைக்குரிய பெறுமதி 943. இது வந்து மினிஸ்ட்ரியால் தான் ஹேண்டில் பண்ணி செய்யணும். மினிஸ்ட்ரி ஆட்கள் ஏன்னா 400க்கு மேலே போச்சுன்னா மினிஸ்ட்ரி தான் செய்யணும். அவங்க என்பிடிஎன்னு சொல்லி போட்டு நேஷனல் பிளானிங் டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் எடுத்து செய்கிறதுக்கான ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாத்தோடையும் இது போடும் பொழுது இப்போ அதை பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு ப்ரொக்யூர்மெண்ட் எங்களோட பப்ளிஷ் பண்ணுற இடத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு நாளைக்கு அதை பேப்பரில் போட்டுருவாங்க. அது முடிய இந்த வருஷம் இந்த வேலைகள் கட்டாயம் தொடங்கப்பட்டு அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணப்பட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த வேலைகள் முழுக்க முடியக்கூடிய நிலைப்பாடுகளுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது.
PD අපිට දැන් ඔක්කොම තාම තියෙන්නේ පටන් ගන්න මට්ටමේ නිසා
நடக்குமா அல்லது இப்போ மற்ற
සර්, වරායටත් ඉන්දියාවත් මේ සාහන විදියට කටයුතු කරන්නේ කිව්වලු. ඒ වැඩසටහන පැවැත්වෙයිද?
මම ඒ ගැන පාර්ලිමේන්තුවේ උත්තර දුන්නා මන්ත්‍රීතුමාට.
பாராளுமன்றத்தில் விடை அளித்தாராம் உங்களுக்கு?
එකක් තමයි ඉන්දියාව දෙන මුදලින්
நீங்க விட தரையில, நீங்க எனக்கு அதுக்கு விட தெரியல.
දුන්නලු. දුන්නේ.
මම පාර්ලිමේන්තුවේ උත්තර දුන්නා.
2 வாரம் கேட்டிருக்கிறீங்க, விட தெரியல.
මම උත්තර දුන්නා.
அவர் விடை அளித்து விட்டு என்று சொல்றார்.
அது இந்த ஏர்போர்ட்டுக்கு தான் விட தந்தாங்க, இதுக்கு தெரியல.
இப்போ
හරි. ඒකේ ප්‍රශ්නේ තියෙන්නේ මම ඉන්දියන් හයි කොමිෂනර්ටත් කිව්වා. ඒකේ ප්‍රශ්නේ තියෙන්නේ ඉන්දියාව දෙන මුදලෙන් විතරක් මේක හදලා ඉවර කරන්න බෑ.
அதாவது இந்தியா தர நிதியில மட்டும் இதை செய்து முடிக்க முடியாது.
நீங்க எவ்வளவு வேணும்னு சொன்னா நாங்க அதோட மிச்சத்தை தர சொல்லி கேட்டு பார்ப்போம்.
මට ඉවර කරන්න දෙන්න.
දැන්
මං කියන්න මම උත්තර දන්නවා.
அவர் சொல்லி முடிக்கட்டுமாம்.
ඒක එක. දෙක තමයි අපි දැනටත් එතන සේවකයන් නිලධාරීන් ප්‍රමාණයක් මට මතකද 35ක වගේ ප්‍රමාණයක් සේවය යොදවලා තියෙනවා.
தற்போது அவ்விடத்தில் ஒரு 35 அலுவலர்கள் அளவு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
ඒ කියන්නේ වරාය අධිකාරියෙන් කොටසකුත් ඉමිග්‍රේෂන් කස්ටම්ස් වලින් තව කොටසකුත් විදිහට තියාගෙන.
துறைமுக அதிகார சபை, இமிகிரேஷன், கஸ்டம்ஸ் என்று அப்படி அதில் ஈடுபடுகின்றார்கள்.
ඒතර ඒගොල්ලන්ට මාසෙකට අපි මිලියන් 13 මිලියන් 15 අතර ප්‍රමාණයක් වැටුප් වලට වියදම් කරනවා.
13லிருந்து 15 மில்லியன் வரையான சம்பளத்தை அவங்களுக்கு வழங்கப்படுகின்றது.
අපිට එතරම් පිරිසක් එන්නේ නැහැ.
அந்த அளவு சனத்தொகை அந்த வழியால் வருவது இல்லை.
අනිත් එක තමයි එතන මේ කාලගුණ තත්ත්වයන් නිසා හැම මාසෙම කරන්නත් බෑ ඒ බෝට් ඔපරේෂන්.
அடுத்து காலநிலை காரணமாக எந்த நேரமும் அந்த போக்குவரத்து செய்யவும் முடியாது.
කියන්නේ එහෙම නැතිව නම් මේක අපි ණය වෙලා හරි කරන්න ඕන වැඩක්.
அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் கடன்பட்டாவது இது செய்யத்தான் வேண்டும்.
ඒතර ප්‍රශ්නේ තියෙන්නේ ඒකයි, අපිට විශාල ණයක් එකතු වෙමින් තමයි මේ ඔපරේෂන් එක කරන්න වෙන්නේ.
அதாவது நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாரிய கடன்பட்டு தான் இதை செய்ய வேண்டி ஏற்படும்.
ඒ කියන්නේ ඒ නිසා මේක තව මත්තලා වගේ එකක් වෙන්න හොඳ නැහැ.
அதாவது இப்போ மத்தலையில் இருக்கிற அந்த துறைமுகத்தை போல இது வரக்கூடாது.
දැන් වරායවල් තියෙන ඔළුවිල් වගේ වෙන්න හොඳ නැහැ.
ஒலுவில் மாறி துறைமுகம் இருக்கு, அது மாதிரியும் வரக்கூடாது.
ගාල්ල වරායත් ණයයි, ඔළුවිල් වරායකුත් ඒක වරායකුත් නෙමෙයි වගේ.
காலையும் கடலில் இருக்கின்றது, ஒலுவிலும் அது துறைமுகமே அல்ல.
ඒ නිසා අපි තීන්දුව කරලා තියෙනවා මන්ත්‍රීතුමා, අපි KKS port එකේ බ්‍රේක් වෝටර් එක රෙනෝවේට් කරනවා මේ දැන් සල්ලි වෙන් කරලා.
ஓகே கேஸில் நாங்கள் பிரேக் ஒருத்தர் வந்து இப்போ நாங்கள் செய்ய போகின்றோம்.
ඒ වගේම මෙතන මිනිස්සුන්ට ෆැසිලිටිස් නැහැ එන අයට.
அந்த வருகிறவர்களுக்கு வசதிகள் அங்கே காணப்படவில்லை.
ඒවා අපි දියුණු කරනවා.
அவற்றை நாங்கள் மேம்படுத்துவோம்.
නමුත් මේකට අතිවිශාල මුදලක් යොදලා මේක දියුණු කරන්න ඕනකම තියෙන්නේ මේකෙන් එන යන මගීන් පිළිබඳ යම්කිසි ව්‍යාපාරික සැලැස්මක් එක්ක.
அதாவது இதை இன்னும் நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்றால் அதில் போக்குவரத்து செய்கின்ற அந்த பிரயாணிகளின் தொகையை பொறுத்து தான் தீர்மானிக்கப்பட வேண்டும்.
கௌரவ மினிஸ்டர், நீங்கள் சொல்கிற விஷயம் இந்த ஒரு வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு மூலோபாய துறைமுகம். இது ஆழப்படுத்துறது, நீர்த்துறை அபிவிருத்தி செய்கிறது, மக்களோட போக்குவரத்து, வர்த்தக நடவடிக்கைகளுக்கு ஒரு கேந்திர ஸ்தானமாக அமையும். நீங்கள் ஒரு பீசிபிள் ரிப்போர்ட்டை தயாரித்து சொல்லுங்கள். அப்படியே நாங்களும் இந்தியாவோட கதைக்கிறோம், அந்த மிச்ச காசை நீங்கள் கொடுங்க.
මේක උතුරු ප්‍රදේශයේ කේන්ද්‍ර මේ වරායක්. මේකේ ගොඩක් මේ ධීවර කටයුතු ගොඩක් මේ ව්‍යාපාර කරගෙන යන්න පුළුවන්. ඔබතුමා ඒකේ යම්කිසි සැලසුමක් හදලා දෙන්න මමත් ඉන්දියාවත් එක්ක කතා කරන්නම්.
ඇත්තටම ඉන්දියාවත් එක්ක ගොඩාක් මේ ගැන කතා කරලා තියෙනවා. අපිට අපදා හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා. එතකොට ඒකේ නේවි එක ආරක්ෂක අංශ වලත් අදහස් අරන් තියෙනවා. ඊට පස්සේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කාලේ හදපුම ෆීසිබිලිටි රිපෝට් එකක් සහ රිපෝට් එකක් තියෙනවා. ඒ රිපෝට් එකෙත් කියනවා මේක බිස්නස් එකක් විදියට කරන්න බෑ, සාර්ථක වෙන්නේ නැහැ කියලා.
இப்போ நாங்கள் கதைத்தை விட அதிகமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்தியாவோடு கதைத்திருக்கின்றார். மற்ற கடற்படை மற்றும் நிறுவனங்களோடு நாங்கள் கதைத்தோம். ஆனால் வாணிப ரீதியாக இந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்ய முடியாது.
ඒ නිසා මම ඉන්දියන් මහකොමසාරිස්තුමාටත් කිව්වා එතුමාලා ලංකාවට ආධාර කරන්න කැමති නම් දැන් මේ වගේ ව්‍යාපෘතියක් පටන් ගත්තොත් අපි තව අමාරු වැටෙනවා. ලොකු කරලා පටන් ගත්තොත් අපි දැනට මේක සාමාන්‍ය මට්ටමින් ගොඩනගාගෙන යන්නම්. එතුමාලා ලංකාවට උදව් කරන්න කැමති නම් උතුරු පළාතට හරි වෙන දෙයකට පුළුවන් නම් දෙයක් කරගන්න.
ஒரு காலத்துல இந்த துறைமுகம் ஒரு வாணிப ரீதியான துறைமுகமா இருந்திருக்கு. நீங்க வடகிழக்குல புதுசா ஒரு வாணிப ரீதியான துறைமுகம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
දැන් අතීතයේදී මේක වාණිජමය වරායක් ලෙස පැවතිලා තියෙනවා. ඉතින් ඔබතුමා උතුරේ වාණිජමය වරායක් එන්න එපායි කියලා හිතනවද?
வராதுன்னு நீங்க அப்படி ஒரேடியா சொல்லக்கூடாது.
එන්නේ නැහැ කියලා එහෙම එකවරම කියන්න එපා.
නෑ මෙහෙමයි. දැන් මම වැඩ කරන්න ඕනේ යම්කිසි කරුණු දත්ත මතනේ. මට රාජපක්ෂ වැඩ කරන විදිහට කරන්න බෑ.
ராஜபக்ச மாதிரி செய்தது போல் என்னால் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு விடய தரவுகளின் அடிப்படையில் தான் நான் செயலாற்ற முடியும்.
නෑ මට මම පෞද්ගලික ගත්තොත් මම උතුරු පළාතේ සංවර්ධන වෙනුවෙන් මන් තුළ ලොකු හැඟීමකුත් උවමනාවකුත් තියෙනවා.
அதாவது தனிப்பட்ட முறையில் என்னை எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தின் அபிவிருத்தியை எனக்கு ஒரு உணர்வு மிக்க ஒரு இது இருக்கின்றது.
නමුත් උතුරේ නම කැත කරන්නත් හොඳ නෑ මත්තල වගේ ඔළුවිල් වගේ ඒවා කරා.
ஆனால் வடபகுதியின் பேரை நாங்கள் அசிங்கப்படுத்தக்கூடாது. மத்தள துறைமுகத்தை போல இதை அமைத்து,
දැන් සමහර විට තව අවුරුදු කීපයක් ගියාම ලෝකේ තාක්ෂණයේ යම්කිසි වෙනස්කමකුත් එක්ක අපිට මේවට උත්තර හම්බ වෙයි.
அதாவது இப்போ இன்னும் சில காலங்கள் செல்லும் போது எதிர்காலத்திலே தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டு போகின்றதானே, அதோடு இதற்கான விடையை கூட எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும்.
உங்களோட கருத்தின்படி இப்ப நீங்க இதுக்கு ஒரு பீசிபிள் ரிப்போர்ட் கூட இப்ப செய்யறதுக்கு ஏதாவது ஏற்பாடு இல்லையா?
ඔබේ අදහස යම්කිසි සැලසුමක් කරවා அவர் செய்திருக்கின்றாராம்.
කරලා තියෙනවා ෆීසිබිලිටි අපිට කලින්.
அதுல எங்களுக்கு ஒன்று தாங்களே பார்க்கணும்.
තමන්ටත් ඒකෙන් ඉරපතක් දෙන්න.
අපි පාර්ලිමේන්තුවේ ඉල්ලන්න එතකොට ගන්න පුළුවන්. අපිට කලින්ම කරලා තියෙනවා.
எங்களுக்கு முன்பே அது செய்யப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் அது பெற்றுக்கொள்ள முடியும்.
තුන්වෙනි කාරණේ හැටියට අපිට IMO එකෙන් කියලා තියෙනවා මේ පැසෙන්ජර් හොස්පිටල් එකක් එනකොට ඇම්බියුලන්ස් එකක් තියෙන්න කියලා.
அதாவது பயணிகள் அங்கிருந்து வரும்போது ஒரு நோயாளர் காவண்டி ஒன்று அங்கே வைக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு இருக்கின்றது.
එතකොට ඒකට අපට
அது அவசர நோயாளர் காவண்டி எங்களுக்கு பெற்று தருவீர்கள் எனில் உதவியாக இருக்கும்.
ඔව්, ඒක මං හිතන්නේ අපිට මෙතන දියුණු කරන්න පුළුවන් මම දන්නේ නැහැ කවුද අපිට මේක දෙන්නේ කියලා.
அது.